கணவன் மனைவி ஒற்றுமை என்ன ஸ்லோகங்கள் சொல்லலாம், எது போன்ற விஷயங்களை கையாண்டால் கணவன் மனைவி ஒற்றுமை அப்படிங்கிறது இருக்கும். பொதுவாக நமது பெண்மணிகள் வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமைகளில் துர்கா பரமேஸ்வரிக்கு சென்று விளக்கேற்றுவது அப்படிங்கிறத ஒரு வழக்கத்தில் வச்சிருக்கா. அந்த விளக்கேற்றக்கூடிய நேரங்களில் சொல்லக்கூடிய ஸ்லோகங்கள் துர்கே ஸ்மிருதா ஹரசி பீதி மஷேட ஜந்தோ ஸ்வஸ்தை ஸ்மிருதா மதிமதீவ சுபாந்ததாசி தாரித்ர துக்க பயஹாரிணி ஹாத்வதன்யா சர்வோபஹாரஹரணாய சதார்த்த ஜித்தா அப்படின்னு சொல்லக்கூடிய தெய்வீ மகாத்மியத்தினுடைய வரிகள் அப்படிங்கிறது துர்கா பரமேஸ்வரியை எடுத்துக்காட்டாக சொல்லி சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒரு விஷயம். இந்த ஸ்லோகத்தை யார் சொன்னாலும் அவர்களுடைய குடும்பத்தில் ஒற்றுமை ஓங்கி ஒலிக்கும். இந்த ஸ்லோகத்திற்கு அப்படி ஒரு வீரியம் உண்டு. இதை பயன்படுத்தி நல் மார்க்கத்தையும் கணவன் மனைவி ஒற்றுமையையும் பெற முடியும் அப்படிங்கிறது தான் நல்ல விஷயம்.